எனக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன் அனுபவம் அந்த ஆன்மீகத்தில் பொதுவாக அந்த நண்பர்களோட கோயிலுக்கு போகிறது வர்றது அந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் என்னுடைய முழு நோக்கம் இதில் இருந்தது, கைலாய மலை போகணும்னு சொல்லிட்டு அது ஒரு எய்மில் போனது தான் அந்த ஈஷா மூலமாக போனது. அதுக்கப்புறம் இந்த விபாசனா மெடிடேஷன் போயிருந்தேன். அதோட என் தேடல் முடிஞ்சிச்சுன்ட்டு நான் அதுக்கப்புறம் எதுவும் பார்க்குறதில்ல ஆன்மீகம். அதுக்கப்புறம் நான் ஒரு கடவுள் மறுப்பாளனாக ஆகிட்டேன் பொதுவாக. ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் சேர்ந்தோம், சென்னை ஃப்ரீ திங்கர்ஸ்ன்னு. ஸோ அது மூலமாக சயின்ஸ் ப்ரொமோஷன் அப்படி இப்படி தான் பண்ணிட்டு இருந்தோம். இது நடந்து ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் புதுசாக இப்போ ஒரு புது புரிதல் எனக்கு. ஏன்னா அந்த ஒரு சந்தேகம் அங்கேயே இருந்தது எனக்கு. அங்கே ஏத்திஸ்ட்டுக்கிட்ட இருக்கும்போதே எங்கே மாறுபடுறோம்னா இந்த இது சொல்கிறோம் இல்லையா, வாய்ட், அதான் வெற்றிடம். அந்த வெற்றிடங்கிற இது சயின்ஸும் ஒத்துக்குது. ஏன்னா ஒரு லெவலுக்கு மேலே மனுஷன் புரிஞ்சிக்க முடியலங்கிறது. பட் அதுதான் நம்ம கடவுளுங்கிற ஒரு அர்த்தத்துலேருந்து ஆரம்பிக்கிறோம். கடவுள் இருக்குது, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது சாதாரணமான விஷயம் கிடையாது. பெரிய விஷயங்களை சாதாரணமாக சொல்லியிருக்காங்க. அதை நம்ம புரி புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது. இப்போ இங்கே இவர் சொல்லிக் கொடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை இங்கே வேற மாதிரி மதத்தின் பேரால் வேற வேற மாதிரி பண்ணி அதை ஒரு நிறைய மோசடிகள், ஏமாற்று, பூஜை புனஸ்காரம், யாகம், அந்த மாதிரி தேவையில்லாத சம்பிரதாயங்கள்லாம் கூடி இப்போ மத பித்தில் அதிகமான பிரச்சனைகள் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது இங்கே புரிதலே வேற மாதிரி இருக்குது. நம்ம வந்து இறைவனை, கடவுளை அந்த கல்லா இருக்கிறத மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிற கூட்டத்துக்கு நடுவில் நம்மக்கிட்டே இருக்கு நம்ம கடவுள்னா என்னன்னு புரிஞ்சுக்கிற ஒரு விஷயத்த எங்கள் கிளாஸில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வின் கொண்டாட்டம் வந்து பொதுவாக ஆனந்தமாக இருக்கிறது. அதுக்காக தான் இங்கே இருக்கோம். அதை சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பயிர் பயிற்சியாக அது அமைஞ்சிச்சு. ரொம்ப நன்றியாக நன்றி சொல்லி நன்றி சொல்லி.